Hey hi, welcome to Guha's. பெண்கள் பொதுவாகவே தங்களை ரொம்பவே அழகாகவும் யங்காகவும் காட்டிக்கிறதுல ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அதுக்கான ஸ்கின் கேர் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு நிறைய விதவிதமாக எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பொதுவாக நம்ம பட்ஜெட்குள்ள எளிமையாக வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்மளை ஸ்கின் கேரை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் எப்படின்னு கேட்குறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஸ்கின் க்ளோயிங் அப்படின்னு நம்ம எடுத்துட்டாலே நம்ம கொரியன் ஸ்கின் தான் ஞாபகம் வரும். ஏன்னா ஜாப்பனீஸ் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசி ஸ்கின் அப்படிங்கிறதுல வந்து மெயினாக இருக்கும். அதை வந்து நம்ம இந்தியன் பீப்புள்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு எங்களுக்கு கொரியன் ஸ்கின் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒன்று புரிஞ்சுக்குங்க, அங்கே இருக்கிற கிளைமேட் அண்டு ஃபுட்டுக்கு அவங்களோட ஸ்கின் வந்து அப்படி இருக்கும். நம்மளோட கிளைமேட் அண்ட் ஃபுட்டுக்கு தகுந்த ஸ்கின் வந்து அது மாதிரி அமைச்சிக்க முடியாது. இதுதான் ஃபேக்ட். ஆனால் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட க்ரீமை வந்து கொடுத்து இது கொரியன் ஸ்கின் க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு உங்கள் பணத்தை வந்து சுரண்டிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பலவித கெமிக்கல் நிறைந்த க்ரீம் உடனே இன்ஸ்டன்ட் க்ளோயிங் கிடைக்குது அப்படின்னா அதே கூட சைடு எஃபெக்ட் என்னன்னு நீங்கள் யோசிச்சுங்க. ஓகே, வெல் வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பொருளை வச்சுட்டு நம்மளோட கிளியர் ஸ்கின்னை எப்படி நான் கொண்டு வரதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, ஜாப்பனீஸ் பீப்புள் என்னதான் அவங்களுக்கு யூஸ் பண்ணி அப்படி ஒரு கிளாசி ஸ்கின்னை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, most of all rice water. இந்த ரைஸ் வாட்டர் வச்சு இப்போ நிறைய பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த ரைஸ் வாட்டரை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்துங்கிறது தான் முக்கியம். ரைஸ் வாட்டரை பற்றி நான் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இதுக்கு அப்புறம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இனிமேல் ஒரு ட்ராப் ரைஸ் வாட்டர் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இது ப்ராமிஸ். இந்த ரைஸ் வாட்டர்ல இருக்கிற இனோசிட் நம்மளோட ஹேரை வந்து எந்தவித டேமேஜ் ஆகாம நம்மளைய பாதுகாக்குது. ஊற வைக்கும் போது அந்த தண்ணியில ஸ்டார்ச் உருவாகும். அது என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஹேருக்கு ஒரு பூஸ்டப், ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இந்த ரைஸ் வாட்டரை நம்ம எப்படி வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹேர் வாஷ் பண்றது, நம்ம யூஸ் பண்ற மைல்டு ஷாம்பு, அதாவது ஹோம்மேட் ஷாம்பு நாங்கள் யூஸ் பண்ணுங்க. I will recommended. இந்த ஹேர் வாஷ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து நம்ம ரைஸ் வாட்டரை வச்சு நம்ம வந்து பிளைன் வாஷ் பண்ணிட்டு நம்ம வரலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த வித தண்ணியும் ஆட் பண்ண தேவையில்லை. ரைஸ் வாட்டரை மட்டும் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற ஊட்டச்சத்து நம்மளுக்கு வந்து ஹேருக்கு வந்து ஒரு பூஸ்டப் கொடுக்கும். இந்த ரைஸ் வாட்டரில் இருக்கிற அமினோ அமிலங்கள் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே தரும். ஓகே, இந்த ரைஸ் வாட்டரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரைஸை வந்து ஊற வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி நம்ம எடுத்து அந்த தண்ணியை மட்டும் டூ ஹவர்ஸ் வந்துட்டு அப்படியே வச்சிருக்கணும். வச்சதுக்கு அப்புறம் டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்து வச்சிருந்த அந்த ரைஸ் வாட்டரை ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் எடுத்து அப்பப்போ நீங்கள் வந்து டயர்டாகவோ ஃபீல் பண்ணும்போது அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் டயர்ட்னஸ் நீங்கி ஃபேஸ் வந்து ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். நீங்கள் ரொட்டீனாகவே மேக்கப் திங்ஸ் யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னா நைட் டைமில் இருக்கும்போது நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரைஸ் வாட்டர் மட்டும் வச்சு பிளைன் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கலாம். போகும்போது உங்களோட செல்ஸ்லாம் வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணி ஒரு ரெஃப்ரெஷ் ஆகி உங்கள் ஸ்கின் க்ளோயிங் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும், இச்சிங், ரேஷஸ் இது மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் குளிக்கிற போகிற தண்ணியில் இந்த ரைஸ் வாட்டரை ஆட் பண்ணி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் ஸ்கின் ப்ராப்ளம் க்யூர் ஆகும். எனக்கு ஒன் வீக் யூஸ் பண்ண எந்த ரிசல்ட்டும் வரல, டூ வீக்ஸ் யூஸ் பண்ண எந்த வித ரிசல்ட்டும் வரலன்னா ஆகாது. ஏன்னா இது வந்து நேச்சுரல் ப்ராடக்ட், கொஞ்ச நாள் எடுத்துக்கும், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ். எந்த ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னாவே கண்டினியூவாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது வந்து நேச்சுரல், எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராத பெர்மனன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து கெமிக்கல் சைடு போனாதான் உடனே ரியாக்ஷன் ஆகும், ரொம்ப நாள் கழிச்சு சைடு எஃபெக்ட் ஆகும். இதை மைண்டில் வச்சுட்டு இயற்கையை வந்து பாதுகாத்து நம்மளும் ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.